பேர் மாற்றம் எப்போ வரும்னா அந்த சனி சம்மந்தப்படும் போது தான் ஜோசிட்ட போவாங்க அவங்க.
ம்.
ஏன் பேர் மாத்திராமா கேட்பாங்க.
ம்ஹும்.
அப்போ அந்த கிரகத்தை பார்த்து எது உங்களுக்கு நல்லது பண்ணு பார்த்து மாற்றி கொடுப்பாங்க. உங்களுக்கு தோஷம்னு சொல்லிட்டீங்களா, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தா போதும். ஆனா என்னன்னா தோஷம் இருந்தாலும் அது தசை நடந்தா மட்டும் தான் தோஷத்துக்கு வேலை. இப்போ வந்து கன்னி ராசிக்கு கண்டக சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனிம்பாங்க. இது எல்லாரும் அஷ்டம சனி. ஏன்னா அஷ்டம சனி எல்லாருக்கும் வேலை செய்யாது. சிலருக்கு இந்த அஷ்டம சனி தான் கோடீஸ்வரன் ஆக்கி விட்டு போகும். பெயர் மாத்தினாலும் கிரகம் தான் சப்போர்ட் பண்ணும். நம்ம கொடுக்குற பேரும் கிரகம் தான் சப்போர்ட் பண்ணும். இப்போ லட்சுமின்னு ஒருத்தர் பேர் இருக்குது. லட்சுமின்னு பேர் இருக்குன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னா சுக்கிரன் வந்து வலுவா இருப்பாரு.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல்ல ஜோதிடர் Murugan Thunai Balu சார் நம்ம கூட இருக்காங்க. ஸோ ஜோதிடம் சார்ந்த நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாராகி நேயர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம்மா.
சார், இப்போ ஒருத்தருடைய பெயரை வச்சுதான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி மாத்தினாலும் அந்த லைஃப் ஸ்டைல் தான் அவங்களுக்கு இருக்கும்னு சொல்றாங்க. இப்போ பேரை மாத்திக்கலாமா வேணாமாங்க சார்? நிறைய பேர் மாத்திக்கலாம்னு சொல்லி மாத்திருக்காங்க. ஸோ என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
ம் ஆமாம், இந்த பெயர் மாற்றம் கூட கிரகம் தான் பண்ணும். நம்ம சொல்கிறோம் நம்மளோட விஷயம் எல்லாமே நம்மளை இயக்க போகிறது கிரகம் தான்.
ம்.
இது எப்படி நான் சொல்கிறேன், உங்களோட சுய ஜாதகத்தை எடுத்து வச்சுங்க.
ம். ம்.
இந்த பேர் மாற்றம் எப்போ நடக்கும் தெரியுங்களா?
ம்.
உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் புதன் இருப்பார். இப்போ ஒரு ஒரு இப்போ அவர் இருக்காரு, அவங்களுக்கு அவர் ஜாதகம் இருக்கும், எனக்கு ஒரு ஜாதகம் இருக்கும், உங்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்கும்.
ஓகே. ம்ஹும்.
இந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் பிறப்பு ஜாதகம் இருக்கும். அந்த பிறப்பு ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்காரு பாருங்க.
ம்ஹும்.
அந்த புதனை இப்போ நிகழ்கால சனி பார்ப்பாரு.
ஓகே.
இப்போ ஒரு பேச்சுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் புதன் இருக்காரு வச்சுங்களேன்.
ம்.
இப்போ ரிஷபத்துலேயோ கன்னி வீட்லேயோ அல்லது தனுசு வீட்லேயோ அல்லது மீன வீட்லேயோ புதன் இருந்தாருன்னா இவங்களுக்கெல்லாம் பேர் மாற்றம் பண்ணுவாங்க.
ம். ஓகே.
பேர் மாற்றம் எப்படிலாம் போனது தெரியுங்களா? ஆதார் கார்டில் இனிஷியல் விட்டு போனது, ரேஷன் கார்டில் இனிஷியல் விட்டு போனது, இந்த பேங்க்ல போய் இனிஷியல் சேர்க்கறது, இந்த பேரே வேணாடா, இந்த பேர் உறுப்பு இல்லை, வேற பேரை மாத்திக்கலான்ற இந்த விஷயம் எல்லாமே இந்த சனி புதன் இணைவு வரும்போது, அதாவது நம்ம பிறந்த கால புதன் மேல நிகழ்கால சனி தொடர்பு கொள்ளும் போது, உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்ஹும். ஓகே. ஓகே. ம்ஹும். ம்.
இப்போ இன்னைக்கு சனி வந்து மீன வீட்டில் இருக்கிறாரு.
ம்ஹும்.
இந்த மீன வீட்டுல இருந்து மூணாம் பாரு ரிஷபத்தை பார்ப்பாரு. அப்ப ரிஷபத்துல யாருக்கெல்லாம் புதன் இருக்குதோ அவங்களாம் இந்த மைண்ட் செட் ஓடும்.
ம். ஓகே.
இது சொந்தமான பேரையும் மாத்திக்கலாம், இல்லை ரேஷன் கார்டுலையும் பேர் மாற்றலாம், இல்லை ஏதோ டாக்குமெண்ட்ல இனிஷியல் சேர்க்கறது நீக்கிறது எல்லாம் பண்ணுவீங்க.
ம்ஹும். ம். ம்.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி வீட்டில் கன்னி வீட்டில் யாருக்கெல்லாம் புதன் இருக்குதோ அந்த இப்போ தான் என்ன பண்ணுவாங்க, ரேஷன் கார்டு கொண்டு போவாங்க, ஆதார் கார்டு கொண்டு போயிட்டு அதில் ஆல்ட்ரேஷன் பண்ணுவாங்க.
ம். ம்.
சார் நாங்கள் அட்ரஸே மாற்றல சார், இப்போ சார் மாற்ற போகிறோம் மாற்றுவாங்க. இந்த பெயர் மாற்றம், இடம் மாற்றம், இது எல்லாமே என்னன்னா இந்த சனி புதன் சம்மந்தப்படும் போது, அப்போது நம்மளுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற புதனை நிகழ்கால சனி பகவான் சம்மந்தப்படும் போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்.
ம். ம்.
இப்போ பேர் எப்படி கொடுக்கணும்னு கேட்குறீங்க, அடுத்த கேள்வி. இதுக்கும் கிரகம் தான் காரணம்.
ஓகே.
இதுக்கும் நம்ம லக்னத்துக்கு ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்ற கிரகம் தான் பேர் கொடுக்கும்.
ம்ஹும்.
சரிங்களா? அப்போ ஒரு ஒரு இப்போ இப்போ அவர் உங்க இப்போ ஒரு பேர் என்ன சொல்லுங்க சார் நீங்கள்?
இப்போ அவர் பேர் சிவமுருகன் வருது.
ம்.
இந்த சிவன் முரு முருகன் வரும்போது சூரியனும் செவ்வாயும் அவர் ஜாதகத்துல வலுவா இருக்கணும், இல்லை இணைஞ்சிருக்கும்.
ஓகே. ஓகே.
இப்போ அவருக்கு நோட்டை வீட்டிலே பாருங்க நீங்க உங்க ஜாதகத்துல.
ம் ம்.
இப்போ இணைவு அப்படின்றது சூரியனும் செவ்வாயும் ஒன்றா இருக்கலாம், இல்லை சூரியனும் செவ்வாயும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கலாம், இல்லை ஒன்று அஞ்சு ஒம்பதுல இருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி இருக்கும்போது தான் சிவமுருகன் வரும். இப்போ அவங்க வீட்டில் யாருக்காவது அவங்க ஃபேமிலிலேயோ இல்லை அவங்க குடும்பத்தில் யாருக்காவதோ கேன்சர் சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக இருந்திருக்கும், அல்லது கட்டி எதனா ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த பேர் உள்ளவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வரும்.
ம் ம். ஓகே. இப்
அப்போது இது எல்லாமே கிரகங்கள் தான். இப்போ பெயர் மாற்றினாலும் கிரகம் தான் சப்போர்ட் பண்ணும், நம்ம கொடுக்குற பேரும் கிரகம் தான் சப்போர்ட் பண்ணும்.
ஓகே. ம் ம்.
இப்போ லக்ஷ்மின்னு ஒருத்தன் பேர் இருக்குது, லக்ஷ்மின்னு பேர் இருக்குன்னா அவங்க ஜாதகத்தை பார்த்தோன்னா சுக்கிரன் வந்து வலுவாக இருப்பார், இல்லை சுக்கிரன் அந்த லக்னத்துக்கு ஒன்று அஞ்சு ஒன்பதுல இருப்பார்.
ம். ஓகே.
இங்கே எல்லாமே முடிவு பண்ணுறது கிரகம் தான்.
ம். ஓகே.
நீங்கள் பேரே மாற்றினாலும் அங்கே வலுவாக இருக்கிற கிரகம் தான் நம்ம பேர் வச்சு கொடுப்போம்.
ஓகே.
அந்த மாதிரி
அப்போ பலன்கள் மாறாதா சார் பேர் மாத்துனா? இப்போ ஒருத்தருக்கு நெகட்டிவா ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு, பேரை மாத்துனா.
அது இந்த நட்சத்திரம் அந்த ராசி பலன் பாரு தெரியுமா, அதுக்காக தான் உருவாக்கப்பட்டதா இந்த மாதிரி விஷயங்கள்லாம்.
ம் ம்.
நம்ம பர்த் சார்ட்ல என்னவோ அதை பேஸ் பண்ணி அங்கே எல்லாமே நடக்கும்.
ம்.
நம்ம என்ன கர்மா வாங்கிட்டு வந்தோமோ அது சார்ந்து நடக்கும்.
ம்.
இப்போ பெயர் மாற்றம் வரும்போது நம்ம என்ன அலைகள் மாறும்.
ஓகே.
இப்போ உங்களை ஏன்னு கூப்பிட்றதுக்கும் ஏங்கன்னு கூப்பிட வித்தியாசம் இருக்குது. ஏன்னு கூப்பிட்டா கோவம் வரும், ஏங்கன்னு கூப்பிட்டா அப்போ என்ன அலைகள் தான்.
ஓகே.
அப்போ பேர் மாற்றும் போது என்ன அலைகள் மாறுபடும் உங்களுக்கு.
ம் ம் ம்.
எப்போ அங்கே வாப்பான்னு சொல்றதுக்கு டே இங்கே வாடா சொல்லி வித்தியாசம் இருக்குது இல்லை.
ம்.
அப்போ சவுண்டு, இந்த சவுண்டு ஒரு வேல்யூ இருக்குது. ஆனால் சவுண்டை கொடுக்க போகிறதும் ஜாதகம் தான்.
ம். ம்.
அந்த சவுண்டு நம்ம கரெக்டாக நம்ம ஃபிட் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன நல்ல நெகட்டிவாக இல்லாமல் நல்லா பாசிட்டிவாக நம்ம கொண்டு போகும்.
ம். ம்.
அப்போ சில பேருக்கு பணம் தட்டுப்பாடாகவே இருக்கும். அப்போ அந்த கிரகத்தை அந்த கட்டத்தை பார்த்து எந்த கிரகம் வலுவாக இருக்குதோ அது சார்ந்த மாதிரி பேரை அமைச்சு கொடுக்கும்போது அந்த எண்ண அலைகளும் அது சார்ந்த சிந்தனையும் ஓடும் அவங்களுக்கு.
ம். ம்ஹ்ம்.
சில பேர் எப்போ பார்த்தாலும் சோம்பேறியாகவே இருப்பாங்க.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, படிக்க மாட்டாங்க. அப்போ இவங்களுக்குலாம் அந்த மாதிரி பண்ணி கொடுக்கும்போது நல்லா சக்ஸஸ் கொடுக்குது அது.
ஓகே.
இப்போ பேர் மாற்றம் எப்போ வரும்னா அந்த சனி சம்மந்தப்படும் போது தான் ஜோசிட்டு போவாங்க அவங்க, ஏன் பேர் மாற்றலாமா கேட்பாங்க.
ஓகே. ம் ம். ம்ஹ்ம்.
அப்போ அந்த கிரகத்தை பார்த்து எது இவங்க நல்லது பண்ணு பார்த்து மாற்றி கொடுப்பாங்க.
ம்.
அப்போ இந்த எண்ண அலைகளை உருவாக்குறது இந்த சவுண்டு, ஓம் அப்படின்ற ஒரு சவுண்டு இருக்குது, க்ரீம் அப்படின்ற ஒரு சவுண்டு இருக்குது.
ம். ம்ஹ்ம்.
இந்த சவுண்டுக்கு எல்லாமே ஒரு பவர் இருக்குது.
ம்ஹ்ம். ஓகே சார், இப்போ நீங்க பார்த்ததுல பார்த்த வரைக்கும் இந்த பெயர் இருக்கிறவங்க எல்லாம் நல்ல வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க, ஒரு பொருளாதாரத்திலயும் நல்லா இருக்காங்க அப்படின்னா ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பெயர் சொல்ல முடியுமா?
இல்லை, இதுல எல்லா பேர்லையும் கலந்துருக்குறாங்கம்மா.
ஓகே.
இது எல்லா பேரும் கலந்துக்கிறாங்க. இப்போ இப்போ சிவகாமி ஒருத்தவங்க வச்சுங்களேன், சிவகாமி உள்ளவங்க கோடீஸ்வரனாகவும் இருக்கிறாங்க, ஏழைக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஓகே. ம்.
அது அடுத்த பட்சம் தான். இந்த பேர் தான் ஒருத்தர் உச்சத்தை கொண்டு. இப்போ எல்லா மாஸ்க்கு ஒரு ஆள் தான் அவர் வந்ததுக்கு அப்புறம் எல்லா மாஸ்க்கு அப்புறம் சில நம்பர்லாம் டியூன் பண்றீங்க ஓகேங்களா? அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
எல்லார் பேர்லையும் எல்லாரும் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் முடிவு பண்ண போறது என்னன்னா நம்மளுடைய ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவகம் தான்.
ம்ஹ்ம். ஓகே.
இந்த ஒன்று அஞ்சு ஒன்பதாம் பாவம் போது இப்போ கோட்டீஸ்வரன்னு பேர் இருக்கும், சாப்பாட்டுக்கு வழி இருக்காது.
ம்ஹ்ம். <laughs> ஆமா.
மண்ணாங்கட்டின்னு பேர் இருக்கும், செம்ம அறிவாளியா இருப்பான். பேர் மண்ணாங்கட்டி, அவன் செம்ம அறிவாளியா இருப்பான்.
ஓகே. ம்.
இவன் கோட்டீஸ்வரன், டீ வாங்கி கொடுக்க மாட்டான், யாரா உட்காந்துப்பான்.
ம்.
பேர் லட்சுமின்னு இருக்கும், நாளைக்கு காசு தரதுக்கு ஆள் இருக்காது.
ம். <laughs> கணேஷ் பேருக்கு சொல்லுங்க சார்.
அப்போ ஆ கணேஷ் பேர் ரொம்ப அடம் பண்ணுவாங்க, தான் எடுத்த முடிவு கரெக்டானு சொல்லி யோசனை பண்ணுவாங்க, தேவையில்லாத சிந்திப்பாங்க, நல்லா இருக்கும்.
கணேஷ். ஓகே.
இவங்களை இவங்களே குழப்பிப்பாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
இவங்க ரொம்ப புத்திசாலியாக செய்த நினச்சிக்கிட்டு முட்டாள் பண்ணுவாங்க. பேர் அப்படின்றது ஒரு ஒரு இதுதான், அது முழுசா நம்மளை இயக்காது.
ம்.
இப்போ ஒரு ஒரு கட்டம் ஜாதகம்னா லக்னம், ராசி, தசா, புத்தி, பிள்ளை பேர், இது மாதிரி எல்லாமே கலந்து தான்.
ம்.
ஒரு வண்டி ஓடணும்னா என்ன முக்கியம்னு கேட்டால் எல்லாம் தான் முக்கியம்.
ஆமா.
எது ஒன்று பிரச்சனாலும் ஒன்று ஸ்டக் ஆகும். அப்போ என்ன பிரச்சனையோ அது சார்ந்த விஷயங்களுக்கு நம்ம பண்ணும்போது கரெக்டாக வரணும்.
ம். Okay sir. இப்போ ஜாதகத்துல கோச்சார பலன் பலன்கள் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்படின்னா என்ன சார்?
கோச்சாரன்றதுமா, இப்போ நீ சனி எங்கே இருக்காரு, குரு எங்கே இருக்காரு, ராகு இருக்காரு, மெயின் பிளானட் மூணு தான்.
ம். ம்ஹ்ம்.
ஏன்னா இவங்க தான் வந்து வருஷ கணக்கில் ட்ராவல் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்போ ஒரு பேச்சுக்கு இப்போ கோச்சாரன்றது ராசியை வச்சு எடுக்கிறது.
ம்.
இந்த கோச்சார பலன் வந்து கிட்டத்தட்ட பத்து பர்சன்ட் தான் வேலை செய்யும்.
ம்ஹ்ம்.
மிச்சம் தொண்ணூறு பர்சன்ட் லக்னமும் லக்னாதிபதி வச்சு தான் பலன் சொல்லணும்.
ம்.
இப்போ ஜோசியருங்க எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, இது பொது பலன் தான், இது உங்களை ஏற்காது, இதனால தெரிஞ்சுங்கன்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம். ஆமா. ம்.
கன்னி இப்போ வந்து கன்னி ராசிக்கு கண்டக சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனிம்பாங்க.
ம். ம்.
இது எல்லாரும் அஷ்டம சனி. ஏன்னா அஷ்டம சனி எல்லாருக்கும் வேலை செய்யாது.
ம்ஹ்ம்.
சிலருக்கு இந்த அஷ்டம சனி தான் கோடி சனி ஆகிக்கிட்டு போகும்.
ம். ம். ம்.
இது வந்து என்னன்னா, ஒரு நாற்பது வருஷத்துக்கு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நிறைய பேர் ஜாதகம் குறிக்காம இருப்பாங்க.
ம்.
அவங்க லக்னம் என்னன்னு தெரியாது.
ம்.
ஆனால் ஒரு பேர் இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா.
இந்த பேரை வச்சு ஒரு ராசி இருக்கும். இப்போ ஒரு பானுன்னு ஒரு பேர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
இப்போ பானுன்னா அவங்களுக்கு கன்னிராசி தான் வரும் அவங்களுக்கு.
ம்ஹ்ம்.
இப்போ உங்களுக்கு கன்னிராசி எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்போ இந்த கன்னிராசிக்கு குரு எங்கே இருக்காரு, சனி எங்கே இருக்காரு, ராகு எங்கே இருக்காரு.
ஓகே.
இப்போ இந்த குரு பார்வை பார்ப்பாங்க. இந்த கன்னிராசிக்கு ஒன்று அஞ்சு ஒம்பது பதினொன்று குரு வந்தால் திருமணம் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ திரு அந்த ஜாதகம் குறிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வசதி படைச்சு தான் ஜாதகம் குறிச்சாங்க.
ம்.
ஏழ்மையான உள்ளவங்களாம் ஜாதகம் குறிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு குறிக்கிறதுக்கு அது விருப்பம் இருக்காது.
ம்ஹ்ம். ம்.
அப்போ என்ன பண்ணணும்னா அந்த கல்யாணம் பண்ணணும். அப்போ கல்யாணம் பண்ணுறதுக்கு திருமண பொருத்தம் பார்ப்பாங்க.
ம்ஹ்ம். ம்.
அதுக்காக உருவாக்கினது அந்த ராசி பலன்.
ம்.
பட் ராசி பலனால பெரிய விஷயம் கிடையாது. எல்லா ஜோதிடரும் சொல்றாங்க ராசி பலன் ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் மக்கள் ஊறிட்டாங்க அதில், அதுல இருந்து வெளியே வர முடியல.
ம். ம்.
லக்கணம் தான் உங்களுக்கு உறுதி பண்ணும். அப்போ ராசி பலன் உருவானது காரணம் என்னன்னா, வெறும் செல்வந்தர்கள் மட்டுமே ஜோசியம் பார்த்த காலம் போய் இன்னைக்கு பாமரன்னு ஜோசியம் பார்க்க ஆரம்பிச்சிட்டான்.
ம். ம். ம்ஹ்ம்.
அவனுக்கு ஜோசியம்னா இப்போ இப்போதான் புரிதல் வருது அவனுக்குள்ள. ஆஹ் ராசினா என்ன, லக்னம்னா என்னன்னு வரும்போது
இப்போ எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க சார். அவங்களே அவங்க ஜாதகத்த பத்தி எல்லா எல்லா விஷயம் சொல்றாங்க.
பத்து பர்சன்ட் தெரிஞ்சிருக்கு.
ம்ஹ்ம்.
இந்த சார் இருக்கிறாரு, தினமும் பல பேரை பார்க்குறாரு, அவருக்கு லக்னம் என்ன தெரியல.
ம்ஹ்ம்.
அப்போ அதில் ஈடுபாடு வரணும். அப்போ இது இன்னும் நிறைய போகணும்.
ம்.
நிறைய போய் மக்களிடம் போகும்போது லக்னம்னா என்ன தெரிஞ்சும் போது லக்னத்துக்கு பலன் பார்க்கும்போது ஏறக்குறைய எண்பது சதவீதம் கரெக்டாக வரும். இப்போ ராசி பலன் என்ன காரணம்னா லக்னம் தெரியாது, உங்கள் பேரை வச்சு ஒரு ராசி இருக்கும்.
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ ஒரு ஒரு ராசிக்கு ஒரு ஒரு பேர் இருக்கும். அதை வச்சு அவங்களுக்கு பலன் சொல்றது.
ம்.
இன்னைக்கு குரு இங்கே இருக்காரு, சனி இங்கே இருக்காரு, உங்களுக்கு எட்டுல இருக்கிறாரு, இன்னைக்கு ஏழுல இருக்கிறாருன்னு.
ம். ம். ம்.
பட் இதனுடைய பலன் வந்து ஒரு பத்து பர்சன்ட் தான் நல்லா இருக்கும்.
ஓகே.
அதனால அதை கேட்டு நீங்கள் வீணாக போகாதீங்க. உங்கள் ஜாதகத்தை எடுத்துன்னு போங்க.
ம்.
உங்கள் வீட்டு பக்கத்தில் ஜோசியரோ இல்லை உங்கள் குடும்ப ஜோசியரோ பாருங்க, இந்த குரு பேச்சு எப்படி இருக்குது, சனி பேச்சு எப்படின்னு கேட்டுங்க.
ம். ம். ம்ஹ்ம்.
அது உங்களுக்கு ஒரு எண்பது சதவீதம் உங்களுக்கு பலன் கொடுக்கும்.
ம்.
பொது ராசி பலன் time pass.
Time pass. But இப்ப ராசி பலனை தாண்டி ஆ ஒவ்வொரு கரணங்கள்ல பிறந்திருப்பாங்கல்ல, பதினோரு வகையான கரணங்கள் இருக்கு.
ம்
அ நாம யோகங்கள் இருக்கு. கண்ட யோகம் அந்த மாதிரி. அதுக்கெல்லாம் கூட தனியா பலன்கள் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அது உண்மைதானா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது எல்லாமே காலத்துக்கு ஏதாவது மாறுபடும்.
ஓகே.
இப்போ அந்த பேனா விற்கிறேன் நான், பேனாவோட வேலை என்ன?
ம்ஹ்ம்.
எழுதணும்.
ம்.
ஏற்கனவே பேனா ஆல்ரெடி ஒரு பேனா மார்க்கெட்டில் போயிடுது. இந்த பேனாவை பீட் பண்ணி இன்னொரு பேனா விற்கணும்.
ம்ஹ்ம். ம்.
அப்போ இது என்ன சொல்லணும்? இது இல்லாத ஒரு அம்சம் இதில் இருக்குன்னு சொல்லி நான் விற்று வித் விற்கிறதுக்கு ஒரு முயற்சியாக இது.
ஓகே.
எப்படி பார்த்தா பலன் ஒன்று தான்.
ஓகே.
இன்னைக்கு நான் கோடீஸ்வரன் ஆவேன், நீங்கள் கோடீஸ்வரன் ஆவீங்க,
டைட்டில் மட்டும் மாத்துனாலும் ப உள்ள இருக்க பலன்கள் ஒண்ணுதான்.
ஒன்று தான்.
ஓகே.
இப்போ இதெல்லாம் இது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடை இடைவெளியை கணக்கிறதா திதி காரணங்கள் எல்லாமே.
ம், ம், ம்.
சரிங்களா? இது ப பஞ்சாங்கம் இது.
ம்.
அப்போ சூரியனுக்கும் சந்திரனும் உள்ள தூரத்தை கணக்கிறதுக்காக கொண்டு பட்ட விஷயம் தான் இதெல்லாம். பட் இதில் பலன் வந்து சொல்லி சொல்லி அது என்னன்னா, இப்போ பாவகரணத்தை இது இது பண்ணுங்க, அந்த காரணத்துக்கு இந்த தெய்வத்தை வழிபடுங்க,
ம். ம். ம்ஹ்ம். ஆ அந்த சின்னங்கள்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்றாங்க.
யூஸ் பண்ணுங்க.
இப்ப கௌளவ கரணம்னா வாராகி.
இப்போ கௌலவ கௌலவ வாராகி, சரி, இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுன்றாங்க.
ஆ. ஆமா.
இதெல்லாம் வந்து சக்ஸஸ் ரேட் கம்மி தான். நான் இதுலேயே ஃபீல்டில் இருக்கிறோம்.
ம்ஹ்ம்.
இதையும் தாண்டி தசா புத்தியும் லக்னம் தான் உறுதி பண்ணுது எல்லாத்தையுமே.
ம்.
இதெல்லாம் ஒரு முயற்சி. இப்போ வர வாடிக்கையாளர் சொல்லி முயற்சி பண்ணணும்.
ம். ஓகே.
இப்போ எம்ஜிஆர் சிங்கத்தை வச்சாரு, சிங்கத்தை கூடனால தான் டெவலப் பண்ணாரு.
ம். ம்.
அதுக்கடுத்து சிவகார்த்திகேயன் வந்து ஜூவில் போயிட்டு தத்தெடுத்தானாரு. இப்போ சிவகார்த்தி டல் ஆகிட்டாரு. இப்போ
ரஜினிகாந்த் கூட பாம்பு அவரோட படங்கள்.
இல்லை, இதெல்லாம் சொல்லிக்கலாம். இப்போ எல்லாருக்குமே செக்ஸ் ரேட்டிங் ஒரே மாதிரி இருக்காது.
ஓகே. ம், ம்.
இன்னைக்கு உலக இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிரச்சனைனா நம்ம பாமக பிரச்சனை.
ஆமா.
இவங்களுக்கு பின்னாலே ஜோசியர் இருப்பார், இவங்களுக்கும் சிலர் சொல்லியிருப்பாங்க.
ஓகே.
அப்போ இந்த பிரச்சனை சால்வ் ஆகணும்ல.
ம்ஹ்ம். ம், ம், ம்.
சிவகார்த்திகேயனும் அதே மாதிரி நடுவில் பிரச்சனை வந்தது.
ம்ஹ்ம்.
அப்போ அப்பயும் அந்த கர்ண தெய்வத்தை வழிபட்டாரு. அப்போ நடுவில் வேலை செய்ய போயிடுச்சா?
ம்.
அப்போ தசா புத்தி தான் மெயின்.
ஓகே.
இதையும் தாண்டி தான் இது என்னன்னா சந்திரனுக்கும் சூரியனுக்கும் ஒரு இடைவெளியை கணக்கிறதா கணக்கிட கொண்டு வந்தா இது.
ம்.
அதே மாதிரி திதி என்னன்னா இறந்தவங்களுக்காக கொண்டு வரப்பட்டது. அது இறந்தவங்களை வந்து தர்ப்பணம் பண்றதுக்கு திதி முக்கியம்.
ம்ஹ்ஹ்ம்.
அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. நம்ம வாடிக்கையாளரை திருப்திப்படுத்தணும், ஏதாவது சொல்லி திருப்திப்படுத்தணுக்காக ஒரு முயற்சி தான் தவிர அதுக்கும் ஜோசியத்துக்கும் நம்மள வாழ்க்கை மாற்றத்துக்கும் பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது.
ம். ஓகே. ம்.
அந்த கர்ண தெய்வத்தை வழிபடுங்க, அந்த திதிக்கு உண்டான கோயிலுக்கு போங்க.
ம்.
சில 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 சாத்து வந்து முடக்கு இருக்கும், திதி சூன்யமா இருக்கும்.
ஓகே. ம்.
இப்போ நாலாம் பாவம் வந்து சூன்யமா இருக்குன்னா அது சார்ந்த கோயிலுக்கு போயிட்ட போது சின்ன சின்ன விஷயங்கள் நடக்கும்.
ம். ஓகே.
முழுசா நமக்கு எல்லாமே ஒன்று அஞ்சு ஒம்பது முடிவு பண்ண போகிறது.
ம், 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 ம்.
நம்ம பிறப்பு ஜாதகம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், பாக்கியஸ்தானம் நல்லா இருந்ததுன்னா நீ கோயிலுக்கே போட்டாலும் சரி.
ம்.
நான் தான் சொல்றேன், ஜாதகன்றது உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும்.
ம்.
இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவனுக்கு எங்க திதி காரணத்தை எங்க பிடிக்கிறான்? இப்போ எலான் மஸ்க் என்ன காரணத்தை பிடிச்சார் அவரு?
கிடையாது. கிடையாது.
என்ன திதியை பிடிச்சார் அவரு?
<laughs>
ஏன்னா எலான் மஸ்க் தான் இன்னைக்கு டாப்பு.
ஆமா.
பில் கேட்ஸ் எந்த காரணத்தை ஆக்டிவேட் பண்ணாரு? எந்த திதியை ஆக்டிவேட் பண்ணாரு? பிறக்கும் போது ஏழை தான் பிறந்தாரு. இன்னைக்கு பல பில்லியன் கணக்கில் சொத்து வச்சுக்கிறாரு. இப்போ இதெல்லாமே என்னன்னா ஒரு நம்ம சொல்லணும், ஏதாவது சொல்லணுன்றதுக்காக தான். உண்மையாக ஜோசியம் பார்த்தோன்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணுங்க, உபத்திரம் பண்ணாதீங்க.
ஓகே. ம், ம். ம்.
நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்ன தெரியுங்களா?
ம்.
அடுத்தவன் சொத்தை ஆட்டை போடக்கூடாது, அடுத்த ஒரு பொண்டாட்டியை அபகரிக்கக்கூடாது, தேவையில்லாமல் அடுத்தவங்க இன்சூல் சொல்லக்கூடாது, பழி சொல்லக்கூடாது, இதெல்லாம் சொல்லக்கூடாது, செய்யக்கூடாது.
ம்ஹ்ம். ம்.
செய்கிறோம்.
அப்போது நம்ம உதவி செய்யறது செய்யணும், அடுத்தவங்க இஷ்டத்தால தலையிடக்கூடாது, அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கக்கூடாது.
ம்.
இதெல்லாம் பண்ணாமல் இருந்தாலே உங்கள் சந்ததி நல்லா இருக்கும்.
ம்.
ஆனால் இதெல்லாம் துணிஞ்சு பண்ணுறோம், துணிஞ்சு பண்ணிட்டு கோயிலுக்கு போகிறோம், அப்புறம் எப்படி உங்களுக்கு பலன் கிடைக்கும்?
ஆமா. ஆமா சார். இப்போ தோஷங்கள்லாம் கூட நிறைய சொல்றாங்க. ஜாதகத்துல இந்த தோஷம் இருக்கு, அதுக்கு பரிகாரங்களா வந்துட்டு இந்த மாதிரி இந்த கடலுக்கு போங்க, நீங்க போட்டுட்டு இருந்த ஆடைகளை மாத்திட்டு அங்கேயே போட்டுட்டு வேற ட்ரெஸ் போட்டு வாங்கன்றாங்க.
ம்.
உம் நாகதோஷம் இருந்தா பாம் பாலும் முட்டையும் வாங்கிட்டு போய் வைங்கன்னு சொல்றாங்க. சோ இதெல்லாம் என்ன மாதிரியான ஒரு நம்பிக்கை சார்?
இப்போ இப்போ ராகு தோஷத்துக்கு வந்து சில பேர் திருமண தடை, இப்போ ரெண்டு ஏழு எட்டு இந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது நாகதோஷமாங்க திருமண தடை ஏற்படும்.
ம். ஓகே.
அப்போ பெரும்பாலும் எல்லாம் காலகசி தான் நம்ம அமைச்சிருந்தோம்.
ம். ம்.
இப்போ நிறைய கோயில் நிறைய கண்டுபிடிச்சாங்க ஜோசியர்கள்.
ம். ம்.
ஸோ இப்போ கோயிலை மாற்றி அமைச்சிட்டாங்க. இந்த ஆடையை கலட்டி போடுறது தப்பான விஷயம், அது அது தேவையில்லை.
ம்.
உங்களுக்கு தோஷம்னு சொல்லிட்டீங்களா, நீ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் போதும்.
ம். ம்.
ஆனால் என்னன்னா தோஷம் இருந்தாலும் அது தசை நடந்தால் மட்டும் தோஷத்துக்கு வேலை.
ம்.
இப்போ நம்ம வீட்டில் சாப்பாடு இருக்குது, எப்பவுமே சாப்பிட்றோம்னா இல்லை, பசி வந்தால் மட்டும் சாப்பிட போகிறோம்.
ம். ஆமா.
அதே மாதிரி தோஷம் இருக்கும், ரெண்டுலேயோ எட்டுலேயோ ஒரு கிரகம் ராகுக்கு எது இருக்கும்.
ம். ம்.
உலகத்தில் போகிற எல்லா ஜீவராசிக்குமே செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் இல்லாமல் யாரும் போகிறது கிடையாது.
ம். ஓகே.
பிறக்கிற எல்லாருக்குமே லக்னத்தை லக்னத்துக்கு ரெண்டு வீடு திதி சூன்யம் ஆகும்.
ம். ம். ம்.
நீங்கள் ஏகாதசியில் பிறந்தாலும் சரி, பஞ்சமியில பிறந்தாலும் சரி, துவாதசியில் பிறந்தாலும் எந்த திதியில பிறந்தாலும் ரெண்டு பாக்ஸ் திதி சூன்யம்.
ம். ம்.
அப்போ தோஷம் இல்லாமல் யாரும் பிறக்கிறதும் கிடையாது, சூன்யம் இல்லாமல் யாரும் பிறக்க போகிறதும் கிடையாது. பிறப்போம்.
ம்.
என்னன்னா அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசை வருதா மட்டும் பாருங்க.
ம்.
வந்ததுன்னா அதில் பிரச்சனை கொடுக்கும், மற்றபடி அது ஒன்றும் நீங்கள் தொந்தரவு பண்ணாது. இப்போ ரெண்டு எட்டுல ராகுக்கு இருந்தாலும் கோயிலுக்கு போங்க, சுவாமி கும்பிடுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, நாலு பேர் சாப்பாடை கொடுங்க, அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் ட்ரெஸ்ஸை கட்டி போகிறதுலாம் தவறான விஷயம். குப்பை தான் சேருது. நீங்கள் குப்பையை சேர்த்து வரீங்க அங்கே போயிட்டு, நீங்கள் பாவத்தை நீங்கள் சேர்க்கல, குப்பையை சேர்த்துட்டு வரீங்க, தப்பு அது.
கண்டிப்பா.
அது யாரு இடையில பூத்துனா தெரில. கோயிலுக்கு போங்க, மனதார வேண்டிங்க, வாங்க, நாலு பேர் சாப்பாடு போடுங்க. உலகத்திலே சிறந்தது நம்ம கையால் சமைச்சு சாப்பாடு போடணும்.
ம்.
இப்போ அதையும் என்ன பண்ணிட்டாங்க, ஹோட்டலில் டோக்கன் வாங்கி கொடுத்துட்டு வராங்க.
ஆமா.
இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா டோக்கனை திருப்பி கொடுத்து காசு வாங்கிக்கிறாங்க. அதுவும் பண்ணாதீங்க. உங்கள் கையால் முடிஞ்சால் சாப்பாடு சமைச்சு கொடுங்க.
ம். ம்.
தூரமாக இருக்குது சமைக்க முடியாத சாப்பாடை வாங்கி கொடுங்க, டோக்கன்லாம் கொடுத்துருவாதீங்க.
ம்.
அதே மாதிரி துணியை கழட்டி போகிறா தயவுசெய்து பண்ணாதீங்க யாரும். அப்படிலாம் எதுவும் யாரும் சொல்லலை, எது யார் யாரும் இடையில கல கலப்பி விட்ட விஷயங்கள்.
ம்.
அப்போ எந்த தோஷமாக இருந்தாலும் எல்லாரும் தோஷம் இருக்கும், தசா புத்தி தான் வேலை செய்ய முடிவு பண்ண போகுது, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அதை நினச்சி பயப்பட தேவையில்லை நீங்கள்.
நிச்சயமாங்க சார். உங்களோட நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் நம்ம நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்மா.